பழையனூர் ஒரு அமைதியான கிராமம், கேரளாவின் எல்லையில. அந்த ஊருக்கு ஒரு புனிதர் இருந்தது, நீலி. நீலி அழகும் துயரமும் கலந்த ஒரு பெண். அவள் கணவர் ஒரு வணிகர். அவன் பணத்துக்கா அவளை துரோகம் செய்தான். அவளது நம்பிக்கை உடைச்சான். அந்த துயரத்தில் நீலி தற்கொலை செய்து கொண்டா. அவளது உயிர் அந்த வீட்டில் நிழலாக மாறியது. அவளது உயிர் அமைதி பெறவில்லை. அவள் ஆவி பழிவாங்க வந்தது. அவளது கணவர் பயத்தில் ஊரை விட்டு ஓடினான். ஆனா ஊருக்கு அந்த ஆவி ஒரு பயங்கர நினைவாவே இருந்தது. பஞ்சாயத்து கூட்ட கூடி நீலிக்காக ஒரு கோவில் கட்டினாங்க. பெண்கள் அங்கே தைரியத்துக்காக வழிபட ஆரம்பித்தாங்க. இன்னும் அந்த ஊரில் இரவு நேரம் வந்தால் நீலி வரும் என கதவுகள் பூட்டப்பட்டன. நீலியின் கதையை நம்பணுமா வேண்டாமா, உங்க விருப்பம். ஆனா அந்த ஊருக்கு இன்னும் அவள் ஒரு உயிரான நினைவு.